ஸ்ரீ காமாக்யா தேவி உபாசகர். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்? இந்த ஆண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இந்த ஆண்டோடைய ஒரு அற்புதமான நாள் ஆரம்பத்திலேயே வருது. இந்த வாட்டி எங்க நடக்குது அப்படின்னா பிரயாக்ராஜ். பிரயாக்ராஜ் அதாவது மோட்சமும் யோகமும். அதாவது யோகம்னா அவங்களை பொறுத்த வரைக்கும் யோகம், நமக்கு யோகங்கிறது பணம் பொருள் செல்வம், அவங்களுக்கு யோகங்கிறது ஞானம் தான் யோகம். ரெண்டாவது, நீங்க விரும்பினால், நீங்க விரும்புனீங்கன்னா
வாழ்க நலம். ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அணியேனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் அக்னி ருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்யா தேவி உபாசகர். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, இந்த ஆண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இந்த ஆண்டோடைய ஒரு அற்புதமான நாள் ஆரம்பத்திலேயே வருது. என்னன்னா கும்பமேளா. இந்த கும்பமேளா அப்படிங்கிற ஒரு விஷயம் நீங்க நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. அப்படியே கேள்விப்பட்டிருந்தாலும் நமக்கு வந்து இங்க கும்பகோணத்துல, தமிழகத்துல இருக்கக்கூடிய கும்பகோணத்துல கும்பமேளா நடக்கிறது உண்டு. இந்த மகாமக குளம்னு ஒரு குளம் இருக்குது. இது வந்து மகாமகம் குளம், அதுல நடக்கிற ஒரு கும்பமேளாவை கேள்விப்பட்டிருக்கலாம். இந்த கும்பமேளா எதுன்னா இந்திய லெவல்ல பெரிய அளவுக்கு நடக்கக்கூடிய கும்பமேளா. வடநாட்டுல நதி ஆத்துல செய்யறது. பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடியது கும்பமேளா, பன்னெண்டு வருஷம். இந்த வாட்டி எங்க நடக்குது அப்படின்னா பிரயாக்ராஜ். பிரயாக்ராஜ் அதாவது திரிவேணி சங்கமம்னு சொல்லுவாங்க. அலகாபாத்னு அதுக்கு ஊரு, அந்த ஊருக்கு பேரு அலகாபாத்து. இப்போ பிரயாக்ராஜ்னு மாத்திட்டாங்க, என் வாயிலே வரல. திரிவேணி சங்கம், மூன்று நதிகள் ஒன்று கூடக்கூடிய இடம்னு சொல்றது. அது புண்ணிய நதி. இது எங்க இருக்கு அப்படின்னா நம்ம காசி எல்லாருக்கும் தெரியும், காசி நகர்ன்றது எல்லாருக்கும் தெரியும், வாரணாசி காசின்னுவாங்க. காசிலிருந்து ஒரு நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தூரத்துல இந்த அலகாபாத்துங்கிற ஒரு இடம் இருக்கு. திரு அன்னை இந்திரா காந்தி அவர்கள் பிறந்து வளர்ந்த ஊராக சொல்லப்படுறது. அங்க ஒரு வீடு இருக்குது, இந்திரா காந்தி அம்மா வளர்ந்த ஒரு வீடுலாம் இருக்குது, அதெல்லாம் அந்த அந்த இடத்துலதான். அப்பேற்பட்ட ஒரு புண்ணிய ஸ்தலம் அங்க, அந்த நதி. அங்கதான் இந்த முறை கும்பமேளா நடக்குது. சரி, இந்த கும்பமேளானா என்ன அப்படின்னா, கும்பமேளா அப்படிங்கிறது இது பெரிய கதையா இருக்கும், சுருக்கமா சொல்லி முடிச்சுக்கிறேன் நான். நமக்கு என்ன தேவையோ அதுதான். தேவர்கள் இந்த பால் கடலை கடைஞ்சி அமிர்தத்தை எடுத்து அமிர்தத்தை உண்ணும் போது ஒரு நாலு சொட்டு, எப்படி நம்ம சாப்பிடும் போது ஒரு சொட்டு ஏதாவது கீழே விழுந்துரும், டீ காஃபி குடிக்கும் போதோ அல்லது சாப்பிடும் போது ரெண்டு பருக்கு கீழே விழுந்துரும். அந்த மாதிரி ஒரு நாலு சொட்டு பூமியில் விழுந்ததாக, அந்த அமிர்தம் விழுந்ததாக வரலாற்று கதைகள். அதுல ஒண்ணுதான் இங்க ரிஷிகேஷ், உஜ்ஜயினி, அந்த நாசிக்கு, இங்க பிரயாக்ராஜ். இந்த நாலு இடங்கள்ல விழுந்ததாக வரலாறு. அதனால பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை அந்த இடத்துல நமக்கு வந்து கும்பமேளா நடத்துவாங்க. இப்ப பிரயாக்ராஜில் இப்ப பண்ணிட்டாங்கன்னா இதோட பன்னெண்டு வருஷம் கழிச்சு தான் அந்த ஊர்ல நடக்கும். ஆனா இன்னொரு ஊர்ல இதுல இருந்து மூணாவது வருஷம் இன்னொரு ஊர்ல நடக்கும். மூணு வருஷத்துக்கு ஒரு வாட்டி நாலு இடத்த சுத்தி வரும்போது பன்னெண்டு வருஷம் ஆயிடும். இப்படி சுத்தி வரும், பிரயாக்ராஜ்ல பன்னெண்டு வருஷம் ஆகும். அந்த மாதிரி நடக்கக்கூடிய கும்பமேளா ரொம்ப அற்புதமான ஒரு நிகழ்வு. நிறைய சாதுக்கள், இந்தியாவில இருக்கக்கூடிய எல்லா சாதுக்களும் அந்த கும்பமேளால கலந்துக்கணும். அது ஒரு விதி மாதிரி. எப்படின்னா அது ரொம்ப முக்கியம் அப்படின்றது. எப்படி மனிதனா பிறந்தா காசிக்கு போகணும் அப்படிங்கிறது ஒரு விஷயம் வச்சிருக்கிறோம் இந்து மதங்கள்ல. நிறைய ஒவ்வொரு மதத்துக்கும் ஒரு ஒரு விஷயம் இருக்கும். அதனால இது இந்து மதத்துல இப்படி இருக்குது. இந்த மாதிரி ஆஹ் சாதுக்கள் எல்லாருமே, அதாவது நாகா சாதுக்கள்னு சொல்லுவாங்க, நிறைய சாதுக்கள் வகைரா இருக்கு, நிறைய வகைரா. அது எல்லாரும் அங்க இந்த அகோரிகள் இவங்க எல்லாருமே இந்த கும்பமேளால கலந்துக்குவாங்க. ஆண்கள், பெண்கள், ஆண் சாதுக்கள், பெண் சாதுக்கள், பாகுபாடு இன்றி அதுல வந்து கலந்துக்கிறது வழக்கம். அதுதான் அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு பெரிய பிராப்தம், பெரிய புண்ணியம்னு சொல்றாங்க, மோட்சம்னு சொல்றாங்க. அந்த நாள்ல நம்ம ஸ்தானம் செய்தால், எங்க ஸ்தானம் அந்த இதுல இப்ப அலகாபாத்ல இப்போ ஒவ்வொரு இடம் மாறும். இந்த முறை நான் சொல்றேன், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சொல்றேன். அதுல பண்ணினால் நமக்கு மோட்சமும் யோகமும். அதாவது யோகம்னா அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் யோகம், நமக்கு யோகங்கிறது பணம் பொருள் செல்வம், அவங்களுக்கு யோகங்கிறது ஞானம் தான் யோகம். அவங்களுடைய விஷயம் வேற, நம்ம விஷயம் வேற. அது மாதிரி பிரிக்கப்படும் போது அவ்வளோ வந்து ஒரு ஒரு பெரிய விஷயமா அதை எடுத்துக்குவாங்க. கும்பமேளால கலந்துக்கலன்னா உயிர் வாழ்ந்து பிரயோஜனம் இல்லைன்னு நினைக்கிறவங்க தான். அப்போ அப்பேற்பட்ட ஒரு நாள் தான் இப்போ நமக்கு வரக்கூடிய நாள். என்னைக்கு அப்படின்னா இப்போ நமக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி மாசம், இப்ப நான் வீடியோ பேசிட்டு இருக்கேன். இதுல பொங்கல் அன்னைக்கு பதினாலாம் தேதி மகர சாந்தி மக அப்படின்னு சொல்லக்கூடிய நாள்ல அங்க கும்பமேளா ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இது எப்படின்னா கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து நடக்கும். இப்போ இதுல ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா மகா சிவராத்திரி வரைக்கும் கும்பமேளா நடக்கும். நாற்பத்தஞ்சு நாள், நாற்பத்தெட்டு நாள், ஐம்பது நாள், அந்த ஒரு டிஸ்டன்ஸ் வச்சுக்குவாங்க. இதுல ஆரம்பிக்கணும், அதுல முடிக்கணும் அப்படிங்கிறது. இத்தனை நாள் நடக்கும். இத்தனை நாளும் சாதுக்கள் எல்லாம் முழுசா அங்கே தங்கி பண்ண இருப்பாங்க. கிட்டத்தட்ட டென்ட், இந்த சாதுக்கள் தங்கறதுக்காக டென்ட் மட்டுமே எத்தனையோ லட்சம் டென்ட். ஆளுங்க எவ்வளவு பேர் வந்து போவாங்கன்னு ஒரு குறிப்பீடு இருக்கும் இல்லையா, இந்த வாட்டி எவ்வளவு பேர் வருவாங்கன்னு. கிட்டத்தட்ட நாற்பது கோடி பேர் வருவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு அந்த அரசாங்கம் சொல்லுதான், உத்தரப்பிரதேச அரசாங்கம். எப்படின்னா போன வாட்டி வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது கோடி பேர் வந்தாங்களாம். ஸோ எப்பவுமே இன்க்ரீஸ் ஆகும்ல, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதிகமாகும் அப்படி எதிர்பார்க்குறாங்க.
கழிவறைகளே ஒன்றரை லட்சத்துக்கு மேல கழிவறைகள். டென்ட்டு, அதாவது டென்ட் எப்படின்னா சராசரி ஆட்களுக்கு டென்ட் கிடைக்காது. இந்த சாதுக்களா இருக்காங்க இல்லையா, இவங்கெல்லாம் பல ஆண்டுகளாம புக் பண்ணினே இருப்பாங்க தொடர்ந்து. அந்த மாதிரி டென்ட்டே ஒன்றரை லட்சத்துக்கு மேல டென்ட்டு போட்டிருக்காங்க. ரெண்டு லட்சம் ஒன்றரை லட்சம் போட்டிருக்காங்க டென்ட்டு. அதுல வந்து சாதுக்கள்லாம் தங்குறதுக்கு அவங்க புக் பண்ணணும். இதெல்லாம் வந்து அக்கடா அக்கடான்னு சொல்லுவாங்க. அதாவது பெரிய பெரிய ஆசிரமங்கள்லாம் பதிவு செய்யப்பட்டதா இருக்கும். இப்ப நான்லாம் தீட்சை எடுத்தது ஜூனா அக்கடான்னு சொல்லக்கூடிய இடத்துல நம்ம வந்து தீட்சைகள் எடுத்துருக்கிறோம். அதனால எங்களுக்கும் எனக்கெல்லாம் வந்து அங்கே டென்ட்டு அலாட் பண்ணியிருப்பாங்க. எங்கள் டீம், எனக்குன்னா எனக்கு தனிப்பட்ட முறையில் இல்லை, பத்து பேருக்கு ஒரு பதினஞ்சு பேருக்கு டென்ட்டுன்னு கொடுத்துருப்பாங்க. என்னுடைய பேரும் பதிவு செய்யப்பட்டிருக்குது. போனால் தங்கிக்கிறதுக்கான வசதிகள் செய்து கொடுப்பாங்க, சாப்பாடு சௌகரியங்கள்லாம் இருக்கும். ஆனால் மற்ற ஆட்களுக்கு அந்த வாய்ப்புகள் கம்மி தான். நம்ம வெளியில தான் சாப்பிட்டுக்கணும். இந்த மாதிரி சாதுக்கள்ல பதிவு செய்யப்பட்டவங்களுக்கு அந்த மாதிரி இருந்து மற்ற எல்லாருமே போகலாம் வரலாம். சரி, இதனால என்ன பெரிய விஷயம்னா, நமக்கு பொதுவாக காசியில குளிச்சாலுமே பாவங்கள் கரையுங்கிறது ஒண்ணு. அப்புறம் வந்து அலகாபாத்ல, அதாவது திரிவேணி சங்கமத்துல ரெண்டு நதிகள் மூன்று நதிகள் ஒன்று கூடக்கூடிய இடத்துல குளிச்சாலும் சர்வ பாவங்களும் போயிடும், தோஷங்கள்லாம் போயிடும், நம்ம நமக்கு தெரிஞ்சு தெரியாம செய்த பாவங்கள் போகுங்கிறது நம்பிக்கை, காலங்காலமாக இருந்துகிட்டு வரக்கூடிய நம்பிக்கை. அதன் அடிப்படையில இந்த மகா கும்பமேளா, இந்த மகா கும்பமேளால வந்து நீங்க அந்த தீர்த்தத்தை ஒரு சொட்டு எடுத்து நம்ம தீர்த்தம் பண்ணிட்டோம் அப்படின்னா சப்த ஏழு ஜென்மாக்கு உண்டான பாவங்கள் விலகும். ஏழு ஜென்மால இருக்கக்கூடிய அத்தனை பாவங்களும் விலகும். தெரிஞ்சு தெரியாம செஞ்ச முன்னோர்கள் செஞ்சது அத்தனையே விலகும்னு பெரும் நம்பிக்கை இந்த மதத்துல. அதனாலதான் அந்த சாதுக்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிட்டத்தட்ட எண்பது லட்சத்துல இருந்து ஒரு கோடி பேர் இருக்கிறாங்க சாதுக்களே. ஆனா வந்து போறது கிட்டத்தட்ட நாற்பது கோடி பேருக்கு கிட்டத்தட்டன்னு ஐடியா பண்றாங்க. அப்போ எவ்வளவு பேர் சராசரி ஆட்கள்னு பாருங்க. ஒரு ஒரு கோடி பேர் நமக்கு சாதுக்கள் இருக்கிறாங்க. மீதி எல்லாமே வந்து ஒரு ஒரு உதாரணத்துக்கு ஒரு இருபது கோடி பேர் வச்சுக்கோமே சராசரி ஆட்களை. இருபது கோடி பேர் வந்து அங்க வந்து கும்பமேளாவை தரிசனம் பண்றாங்க. அந்த தீர்த்தத்தை தொட்டு தலையில வச்சுக்கிறது, குளிக்கிறது, அது அவங்கவுங்க சௌகரியம் பண்றாங்கன்னா பாருங்க. அப்போ எத்தனை நம்பிக்கைகள் எவ்வளவு காலங்காலமாக இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கையா இருக்குதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் அது. அதனால கும்பமேளா பத்தி நிறைய பேர் தெரிஞ்சிருக்கலாம், தெரியல அப்படின்னா அது இப்போ நான் சொல்லியிருக்கேன். நிறைய நெட்ல இப்போ வந்திருக்கும், எல்லாம் நிறைய பேர் வீடியோ பண்ணியிருப்பாங்க, பார்த்து தெரிஞ்சுங்க. அதாவது நம்மளால போக தான் முடியல, அதையாவது அதை பத்தின விவரங்களாவது நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கான முயற்சிக்கு தான் இப்ப நான் இந்த வீடியோவே போடுறேன். அப்போ ஒருவேளை நான் போகலான்னு முடிவு பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு நீங்க முடிவு பண்ணா தகுந்த ஆள்களுடைய துணையோட போங்க, விவரம் தெரிஞ்ச ஆட்களோட போங்க, திடீர்னு போய் நிக்காதீங்க, ஜாக்கிரதையா போங்க. குடும்பத்தெல்லாம் அழிச்சுன்னு போறதா இருந்தா ரொம்ப கவனம் எடுத்துங்க. ஏன்னா உதா உங்களுக்கு தெரியாது இல்லை, ஒரு இந்த நாற்பத்தெட்டு நாள்ல இத்தனை கோடி பேர் டேர்ன் ஓவர் ஆகுறாங்க அப்படின்னா அப்ப எவ்வளவு ஜனங்கள் இருக்குன்றதை முடிவு பண்ணிக்கோங்க. அதனால ரொம்ப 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 கவனம் எடுத்துங்கன்னு. போகிறேன்னு முடிவு பண்ணா ரொம்ப கவனம் எடுத்துங்க. சாப்பாடு சௌகரியம் எல்லாம் இருக்கு, நல்லா நிறைய அன்னதானங்கள் பண்ணுவாங்க. பெரிய பெரிய ஆட்கள்லாம் வந்து சாப்பாடு போட்டுட்டு இருப்பாங்க அங்க.
வர்ற பக்தர்களுக்கு, சாதுக்களுக்கும் சரி பக்தர்களுக்கும் சரி, அரசாங்கமும் அந்த அந்த மாநில அரசாங்கமும் நிறைய ஏற்பாடுகள் செய்திருக்குது. எத்தனையோ கோடி இந்த இதுல இன்வெஸ்ட் பண்றாங்க, அதாவது செலவு பண்றாங்க இதுக்கு. அதனால கவனமா போங்க. நகைகள்லாம் வந்து போட்டுட்டு போகாதீங்க. அடுத்ததா விலை உயர்ந்த பொருட்களை கொண்டு போகாதீங்க. இப்ப செல்போனெல்லாம் நம்ம கொண்டு போகாம இருக்க முடியாது. ரொம்ப கவனம் எடுத்து பார்த்துக்குங்க. மேல் பாக்கெட்ல வைக்காதீங்க, மேலே தேடுற மாதிரி செல்லை வைக்காதீங்க, உள் பாக்கெட்ல வச்சுக்கோங்க, மறைச்சு வச்சுக்கிற மாதிரி வச்சுக்கோங்க செல்போனை. உயர்ந்த பொருட்களை வச்சுக்காதீங்க. சாதாரண துணி கொண்டு போங்க. சாதாரண, ஏன்னா கோயில் விஷயம் ஆன்மீகம்னும் போது ரொம்ப கிராண்ட் ட்ரெஸ்ஸு தேவையில்லை. சராசரியா போங்க. பிறரை கவரக்கூடிய மாதிரி உள்ள பொருட்களை கையில வச்சுக்காதீங்க. இதெல்லாம் பாதுகாப்பின் நலன் கருதி சொல்லப்படுறது. ஏன்னா கோடிக்கணக்கான நல்லவர்கள் வரும்போது அதுல ஒன்று ரெண்டு யாராவது கெடுதல்காரர்கள் வந்தார்கள்னா அவங்க கிட்ட இழக்க பொருள் இழக்க நேரிடும். அதனால கவனமா இருக்கணும். குழந்தைங்களெல்லாம் வச்சிருக்கிறவங்க அது போகணும்னு அவசியமே இல்லை. இங்க இருந்தபடியே நீங்க மனசுல வேண்டிக்கலாம். பெரியவங்க மட்டும் போகணும்னா போயிட்டு வாங்க. ரொம்ப விசேஷம். எல்லாமே ஜாக்கிரதை. ஏன்னா ஒரு செகண்ட்ல நமக்கு காணாம போறதுக்கு அங்க வழிகள் இருக்கு. அதனால கவனம் எடுத்துங்க. குழந்தைங்களை அழைச்சிட்டு போகாதீங்க. பெரியவங்க வரைக்கும் போங்க. ரொம்ப பெரியவங்களா இருந்தால் மருந்து மாத்திரைகளை கவனமா கொண்டு போங்க. சௌகரிய குறைச்சல் கம்மியாக தான் இருக்கும். ரூம்லாம் கிடைக்கிறது ஒரு சாமானிய விஷயம் இல்லை. ஆனால் அரசாங்கம் நிறைய ஏற்பாடுகள் செய்திருக்காங்க அப்படின்னா கூட இருந்தாலும் விவரம் தெரிஞ்சு போங்க. விவரம் தெரியாம போய் சங்கடப்படாதீங்க. கும்பமேளா சரி, இப்போ இதுல நான் நான் எந்த இந்த இதுக்கான வீடியோவுடைய முக்கிய விஷயம் ரெண்டு. ஒன்று, கும்பமேளாவை பத்தி தெரியாதவர்களுக்கு ஒருத்தர் ரெண்டு பேர் என் மூலியமா இப்போ தெரிஞ்சுக்கலாம். ஓ, கும்பமேளான்னு ஒன்று இருக்காப்பா, நல்லது அப்படின்னு. நான்லாம் வந்து ஆறு கும்பமேளாக்கு மேலே அட்டன் பண்ணிட்டேன். தெய்வாதீனமா அதெல்லாம் பெரும் பிராப்தம். ஆறு கும்பமேளா மேலே நம்ம போன கும்பமேளா வந்து ஹரித்வாரில் போட்டிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம இதே இதே பிரயாக்ராஜ் பன்னெண்டு வருஷம் முன்னாடி, இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே என்னவோ நினைக்கிறேன், எனக்கு ஞாபகம் இல்லை. அப்போவே இதே பிரயாக்ராஜில் போட்ட கும்பமேளாவும் நம்ம அட்டன் பண்ணியிருக்கிறோம். அதுக்கு அப்படியே பல ஊர் கும்பமேளாக்கள் தொட்டிருக்கிறோம். அதெல்லாம் பெரிய பிராப்தம்னு சொல்லப்படுறது. சரி, அது போகட்டும். இதுதான் கும்பமேளா பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான். அதனால சந்தர்ப்பம் இருக்குது, என்னால் போக முடியும், போயிட்டு வந்துடலாம் அப்படின்னா இந்த கும்பமேளாவை அட்டன் பண்ணுங்க. ஆனால் உடம்பு முடியாதவங்க போகாதீங்க. பெண்களெல்லாம் கவனம் எடுத்துங்க. பெரிய கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கிறவங்கன்னா கொஞ்சம் பரவாயில்ல. ஆனால் குளிர் ரொம்ப இப்போ பயங்கரமாக இருக்கும். இப்போ நமக்கு இங்கே வந்து மார்கழி மாசத்துடைய குளிர் உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குன்னு. இதை விட பத்து மடங்குக்கு மேலே இருக்கும் அந்த குளிர். ஒரு பத்தரை பதினோரு மணி வரைக்கும் ஊரே தெரியாது, எதிரில் என்ன நடக்குதுன்னு தெரியாது. இப்போ காசிலெல்லாம் உங்களுக்கு அப்படிதான், ஸ்கூல்ல டைம் எல்லாம் கூட மாற்றி வச்சிருப்பாங்க. அதனால குளிர் ரொம்ப இருக்கும். அதனால அதுக்கெல்லாம் தகுந்த மாதிரி பாருங்க. முடியும்னா பாருங்க, முடியலையா விட்டுடுங்க. போய் அட்டன் பண்ணி ஆகணும்னு போகாதீங்க. கவனம் எடுத்துக்கிறது சிறப்பு. ரெண்டாவது, நீங்க விரும்பினால், நீங்க விரும்புனீங்கன்னா கும்பமேளா போகாமையே இங்க இருந்தபடி அந்த பலனை எப்படி அனுபவிக்கலாம், என்ன பண்ணலாம், என்ன செய்தால் நமக்கு இந்த கும்பமேளா அட்டன் பண்ணதுக்கான ஒரு பலன் கிடைக்கும். போக நேர்ல போக முடியல, ஒரு வார்த்தை உண்டு, காசிக்கு போக முடியாதவங்க காசிக்கு போயிட்டு வந்தவங்களுடைய காலில் விழுந்து கும்பிட்டால் காசிக்கு போன பலன் கிடைக்கும்னு சொல்றது உண்டு.
அந்த மாதிரி போகாமையே நமக்கு ஒரு பலன் வேணும்னா சொல்லுங்க, நான் வீடியோ பண்றேன். அதுக்கு என்ன மெத்தட்ல நம்ம இங்கேயே அது ஒரு ஒரு சம்பிரதாயம் தான். அந்த சம்பிரதாயம்னா நம்ம நம்மளும் கும்பமேளால கலந்துக்க முடியலனாலும் மானசீகமா கலந்துக்கிட்டோம், தீர்த்தம் பண்ணிக்கிட்டோங்கிறதுக்கான ஒரு வழிமுறை வழியை நான் உங்களுக்கு தேவைன்னா சொல்லுங்க, வீடியோ போடுறேன். ஏன்னா நிறைய பேர் இதெல்லாம் விரும்புறது இல்லை. வழக்கமா நான் சொல்றது தான், பணம், பொருள், செல்வம், செல்வாக்கு, காரு, பங்களா, வீடு, படிப்பு, வேலை இப்படின்னா தான் அது ஒரு இதாக இருக்குது. இதெல்லாம் வந்து நிறைய பேர் விரும்புறது இல்லை, ஒரு சில பேர் தான் விரும்புறீங்க. அந்த ஒரு சில பேர் தேவைன்னா சொல்லுங்க, ஒரு வீடியோ போட்டு தரேன். ஏன்னா டைம் நிறைய இருக்குது, நாற்பத்தஞ்சு நாள் ஐம்பது நாள் டைம் இருக்குது கும்பமேளாக்கு. அதனால நீங்க சொன்னீங்கன்னா நான் வீடியோ போட்டு தரேன். நீங்க இங்க இருந்தபடியே அந்த கும்பமேளாவுடைய பெரும் பலனை அனுபவிக்கிறதுக்கு வாய்ப்புகள் என்னங்கிறத நம்ம பார்த்து பண்ணிக்கலாம். அடுத்தது இந்த கும்பமேளாக்கு வர முடியலங்கிறவங்க, நான் சொல்ற மாதிரி வர முடியிறவங்க கவனம் எடுத்துக்கிட்டு வந்து அங்க வந்து நீங்க ஸ்தான தீர்த்தங்கள் பண்ணிட்டு வரலாம். கூட்டம் ரொம்ப இருக்கும், பார்த்துக்குங்க. இப்போ கும்பமேளாவுக்கு நீங்க விருப்பப்பட்டால் அந்த வராமையே, இப்போ சில பேர் சொன்னாங்க, என்கிட்ட கேட்டிருந்தாங்க, சாமி கும்பமேளாக்கு எங்களை அழைச்சின்னு போங்களேன்ட்டு. இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இப்போ நான் கும்பமேளாவுக்கு போகிறதுக்கு திட்டமிட்டு இருக்கிறேன். இன்னும் இன்னும் எங்களுக்கு இதெல்லாம் அலாட் பண்ணிட்டாங்க, பாசெல்லாம் போட்டுட்டாங்கன்னாலும் நம்ம அழைச்சிக்கின்னு போகிறதுல ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா சௌகரியம் இருக்காது. இப்போ நான்லாம் எப்படின்னா அது ரோடு ஓரத்துலேயே படுத்துருவேன். இப்போ நமக்கு ஒரு இடம் வேணும்னு அவசியம் இல்லை. அந்த இடத்துல எங்கேயாவது ஒரு வாரம் இடம் இருந்தால் அப்படியே படுத்துக்குவோம், எப்படியே எழுந்துக்குவோம், கிடைச்சதை சாப்பிட்டுக்குவோம். இதுதான் சாப்பிடணும் இதுதான் அப்படிலாம் கிடையாது நமக்கு. சும்மா ஏதாவது ஒரு ஏதோ ஒன்று கூட பண்ணிட்டு ஒரு பண்ணு அந்த மாதிரி கூட சாப்பிட்டு பசி இல்லாமல் இருக்கிறதுக்கு பண்ணிக்குவோம். எல்லாருக்கும் அது சௌகரியப்படாது. இங்கே எப்படி இருந்துட்டவங்களுக்கு அது வராது. அதனால வந்து இதுக்கு வாய்ப்பு கம்மி. இருந்தாலும் யாருக்காவது விருப்பம்னா தெரியப்படுத்துங்க, முயற்சி பண்ணி பார்ப்போம். இருக்குதா வாய்ப்பு இருக்குதா அழைச்சிட்டு போகிறது அப்படின்றத பார்ப்போம். ஏன்னா ஃப்ளைட்டில் போகணும் தான் வரணும், ட்ரெயினில் கம்மி வாய்ப்பு. ஃப்ளைட்னாலுமே உங்களுக்கு அப் அண்ட் டவுன் இருபத்தஞ்சாயிரம் ரூபா ஒதுக்கி ஆகணும். இருபத்தஞ்சாயிரம் இருபத்தஞ்சு இப்போ டிக்கெட் ரேட்லாம் ஏற்றிருப்பாங்க. ஏன்னா கும்பமேளாவுக்கு வர கூட்டங்கள் காரணமாக எல்லாம் ஏற்றி வச்சுருப்பாங்க. இப்போ செலவுகளே பிடிச்சிரும், ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் ஆயிடும் ஒரு ஆளுக்கு. அப்போ செலவும் பெரிய விஷயம் அது. அதனால் ட்ரெயின்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கும், பார்த்துங்க. கும்பமேளா பற்றி நமக்கு தெரிஞ்ச சின்ன விஷயத்த சொல்லியிருக்கேன். ஒரு பத்து பேருக்கு இது புரிஞ்சுருந்தா கூட பெரிய விஷயம்தான். நீங்கள் விருப்பப்பட்டால் சொல்லுங்கள். இந்த கும்பமேளாவுடைய பெரும் பலனை இங்கே இருந்தபடியே அனுபவிக்கிறதுக்கு என்ன பண்ணலாங்கிறதுக்கான வீடியோ நான் சீக்கிரம் போடுறேன். நான் இந்த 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 மெசேஜ் எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட சொல்லுங்கள், ரொம்ப விசேஷமாக இருக்கும். உங்களுடைய அனைத்து விதமான ஆசைகளும் நிறைவேற ஸ்ரீ காமாக்கியா தேவியின் பேரருளும் சித்தர்கள் மகானுடைய அனுக்கிரகம் அடியன் அக்னிருத்ரனுடைய ஆசீர்வாதம் உங்க எல்லாருக்கும் எப்போதும் உண்டு. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.